mgr திரைப்படத்தின் ஒரு வெற்றி பாடலுக்கு சம்பளம் தர மறுத்த ஒரு தயாரிப்பாளரை தந்திரம் செய்து அந்த சம்பளத்தை வாங்கிய கவிஞர் கண்ணதாசன், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க, பதிவிற்குள் போகலாம். படத்தின் இயக்குனர் சூழ்நிலையை சொல்ல அதை புரிந்து கொண்ட கவிஞர் கண்ணதாசன், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் ஆகிய இருவரும் உடனடியாக ஒரு பாடல் எழுதி டியூன் போட்டு தயார் செய்துள்ளனர். ஆனால் அந்த பாடலை இயக்குனர் பிடிக்கவில்லை என்று கூறியுள்ளார். அதன் பிறகு கவிஞர் கண்ணதாசன், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் ஆகிய இருவரும் சேர்ந்து ஒரு குட்டி கலாட்டா செய்துள்ளனர். அதாவது 1964ஆம் ஆண்டு mgr சரோஜா தேவி நடிப்பில் வெளியான படம் என் கடமை. mgr போலீஸ் அதிகாரியாக நடித்த இந்த திரைப்படத்தில் எம்.ஆர். ராதா, நம்பியார், நாகேஷ், மனோரமா உள்ளிட்ட பலர் முக்கிய கேரக்டர்களில் நடித்திருந்தனர். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க கவிஞர் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். இந்த படத்தை நடேசன் என்பவர் இயக்கி தயாரித்திருந்தார். ஒரு வழக்கு விசாரணைக்காக ஒரு ஏரியாவில் வீடு எடுத்து தங்கியிருக்கும் mgr மீது பக்கத்து வீட்டில் இருக்கும் சரோஜா தேவிக்கு காதல். ஒரு நாள் mgr இல்லாத நேரத்தில் mgr வீட்டுக்கு சரோஜா தேவி போகிறார். அந்த நேரத்தில் வரும் mgr, நாம் ஒரு அறையில் இருப்பதை யாராவது பார்த்தால் தவறாகிவிடும், அதனால் இப்போதே இங்கிருந்து போய்விடு என்று mgr சொல்கிறார். எம்ஜிஆரின் இந்த வார்த்தையை கேட்ட சரோஜா தேவி கோபமாக கிளம்புகிறார். அவரை சமாதானப்படுத்த mgr ஒரு பாடலை பாடுகிறார். இந்த இடத்தில் இந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல ஒரு பாடல் வேண்டும் என்று இயக்குனர் சொல்கிறார். இந்த சூழ்நிலை புதுமையாக இருக்கிறதே என்று இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் உடனடியாக ஒரு டியூன் போடுகிறார். அதே சிந்தனையில் இருந்த கவிஞர் கண்ணதாசன் பாடல் வரிகளை சொல்ல ஒரு சில நிமிடங்களில் இந்த பாடல் தயாராகி விடுகிறது. ஆனால் இந்த பாடலை கேட்ட தயாரிப்பாளரும் இயக்குனருமான நடேசன் இந்த பாடல் எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லிவிடுகிறார். டியூன், பாடல் எல்லாமே நல்லாத்தானே இருக்கிறது, ஏன் வேண்டாம் என்று சொல்றீங்க என்று இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் கேட்டுள்ளார். அதற்கு தயாரிப்பாளர் நடேசன், நான் உங்களுக்கு சம்பளம் தருகிறேன் அல்லவா, அதற்காக நீங்கள் கொஞ்சம் கூட உழைக்காமல் நான் சூழ்நிலையை சொன்ன சில நிமிடங்களிலேயே பாடலை கொடுத்துட்டீங்களே, உங்களுக்கு சம்பளம் கிடையாது என்று கூறியுள்ளார். எளிமையாக கிடைக்கும் பொருள் தரமற்றது என்பதை போல் இந்த பாடல் சரியில்லை என்று நினைத்துள்ளார் அந்த தயாரிப்பாளர். இவருக்கு சரியானதொரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்று நினைத்து இவரை சரிகட்ட யோசித்த கவிஞர் கண்ணதாசன், எம் எஸ் விஸ்வநாதன் இருவரும் அடுத்த 2 நாட்கள் இந்த பாடலுக்காக கடுமையாக உழைப்பது போல் காட்டிக் கொண்டுள்ளனர். முதல் நாள் தயாரிப்பாளர் நடேசன் வந்தபோது, நீங்கள் சொன்னபடி கடுமையாக இந்த பாடலை தயார் செய்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாருங்கள் என்று கூறியுள்ளனர். அடுத்த 2 நாட்கள் கழித்து மீண்டும் அதே பாடலை கொண்டு போய் தயாரிப்பாளரிடம் கொடுத்துள்ளனர். அந்த தயாரிப்பாளர் நடேசனும் பரவாயில்லை, நாம் சொன்னதற்காக கடுமையாக உழைத்து பாடலை தயார் செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு மகிழ்ச்சியுடன் அவர்களுக்கு சம்பளம் கொடுத்துள்ளார். அப்படி உருவான அந்த ஹிட் பாடல்தான் ஹலோ மிஸ் ஹலோ மிஸ் எங்கே போறீங்க, இன்று ஏன் இந்த கோபம் கொஞ்சம் சொல்லுங்க என்ற ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் பாடலாகும். இன்றும் இந்த பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.